உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. தினசரி பன்னெண்டு ராசிக்கான இன்றைய ராசி பலன் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேசம், முன்னேற்றம் காணும் நாள். புதிய முயற்சிகளில் நம்பிக்கை ஏற்படும். பயணங்களில் முன்னேற்றம் தெரியும். ரிஷபம், மன அமைதி அதிகரிக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். நிதானம் தேவை. மிதுனம், உடன்பிறப்புகளுடன் சிறிய மன உணர்ச்சி பிணக்கம் தோன்றலாம். தொழிலில் சீரான வளர்ச்சி சாத்தியம். கடகம், பணியில் நம்பிக்கையான மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு அதிகரிக்கும். பயணம் திட்டமிடல் ஏற்படலாம். சிம்மம், முன்னேற்றப்பாடின்றி செயல்பட வேண்டாம். வருமானத்தில் பாதுகாப்ப நிதி திட்டமிடல் தேவைப்படும் நாள். கன்னி, புதிய சிந்தனைகள் உதயமாகும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுயநலமின்றி செயல்பட வேண்டும். துலாம், முன் திட்டமிடல் முக்கியம். உடல்நலத்தில் சிறு கவலை ஏற்படலாம். மனதில் சீராக இருக்க வேண்டும். எதிர்பார்ப்புகள் குறையும். விருச்சிகம், விலை உயர்ந்த அல்லது செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் தீர்வு வரும். துணிச்சல் தேவை. தனுசு, பணியில் புதிய பொறுப்புகள் வரும். கலை மற்றும் அறிவியல் துறையில் சாதிக்க சாதனை வாய்ப்புகள் உண்டு. கனவுகள் வளரும். மகரம், திட்டமிட்டமின்றி பணிகள் வெற்றியடையும். நண்பர்கள் வழியே நன்மை உண்டாகும். உடல்நலத்தில் மேம்பாடு தெரியும். கும்பம், புதிய முயற்சிகள் தாமதமாக தோன்றலாம். மனதில் குழப்பங்கள் குழப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்களிடம் ஆலோசனை தேவை. மீனம், உறவுகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி நிலையான பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதானம் தேவை.